Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டுக்கலாம். இது வந்து கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க நம்ம அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம மேலே உள்ள தொலியெல்லாம் நீக்கிக்கிடலாம். இதே மாதிரி அந்த ரெண்டையும் நம்ம தொலியை நீக்கிக்கலாம். இப்போ மூணையும் தொலி நீக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த சிப்ஸு போடுற இந்த கட்டரில் வச்சு நம்ம சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இது மேலே இருந்தே கீழே வாக்கில் சீவணும், இப்படி கீழேயும் மேலேயும் சீவக்கூடாது. இப்போ சீவினதை நம்ம ஒரு தண்ணியில் நம்ம போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா கருத்து போயிடும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்குமே நம்ம சீவியாச்சு, எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம்.
இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு வெள்ளை கலர் துணியில் நம்ம காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒயிட் கலர் கிளாத் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதில் உள்ள ஈரெல்லாம் நல்லா காயட்டும். இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கலாம். இதை அப்படியே பரட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்த பேஜையும் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இது நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு. நம்ம இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் வத்தல் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடும். பாருங்கள் எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த கடையில் சிப்ஸ் வாங்குகிற அதே டேஸ்ட்டு இருக்கும்.
இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.